சேர்த்துதான்.
சோத்துக்கு ஒரு கும்பிடு, உங்க சூத்துக்கு ஒரு கும்பிடு. இனிமேல் இந்த தப்பு நடக்காது சார்.
நீ என்ன தான் ஏ குஞ்ச நக்குற மாதிரி பேசுனாலும் என் மனசு மாறாது.
சஸ்பெண்ட் பண்ணுவியா? டிஸ்மிஸ் பண்ணுவியா? பண்ணிக்க. ஐயாயிரம் ரூபாய் இருந்தா காய்கறி கடை வைப்பேன், ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தா மளிகை கடை வைப்பேன், அஞ்சு லட்சம் இருந்தா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைப்பேன். எவன்கிட்டயும் கை நீட்டி பத்து பைசா வாங்குற அவசியமும் கிடையாது, எவன் முன்னாடி அனாவசியமா குடுத்து நிக்கிற தேவையும் கிடையாது. வெளியே போயா.
போடா சுன்னி.
சார் என்ன மன்னிச்சிடுங்க.
அவன் ஒரு ஆளு புண்டைன்னு அவன்கிட்ட கெஞ்சிட்டு இருக்க.
அப்புறம் நம்மால படிக்க முடியாதுடா.
இனி காலேஜ் படிக்கிறதெல்லாம் வேஸ்ட். காமராஜர் மாதிரியே நானும் படிக்காம பெரிய ஆளாக போறேன்.
அட கிறுக்கு கூதி, காமராஜர் படிக்க வசதி இல்லாம இருந்ததால படிக்காம இருந்தாருடா. உனக்கு படிக்க வசதி இருந்தும் படிக்காம இருக்க இது உன் சூத்து கொழுப்பு. எஜுகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
போடா பூமட் புண்ட, நீ படிப்ப வச்சு ஊம்பிட்டுரு.
நீ வா மாமே, நம்ம போவோம்.
Ten years later.
உங்கள் வீட்டில் பயன்படாமல் ஓரத்தில் கிடக்கும்
முப்பத்தஞ்சாயிரத்துக்கு ஓம்ப வச்சுட்டியாடா ஒரு செகண்ட்ல ஓத்தா புண்டா.
சிரிப்பு தான் உங்களை பார்த்தா வருது. உங்களை பேசினாலே சிரிப்பு புண்டை தான்டா வருது, கோவ புண்டையா வருது. உங்களை பார்த்தாலே ஜோக்கர் புண்டைடா நீங்களா.
இந்த புண்டைக்கு தா அப்பவே படிக்க சொன்னேன்.